ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
இது வந்து தமிழகத்திலே காங்கிரஸ் கட்சியினுடைய சிறப்பு. சமீபத்துல இந்த ஒரு வார காலமா பாத்தீங்கன்னா கரூர்ல ஜோதிமணி அவர்கள் காங்கிரஸ் எம்பி. கரூர்ல காங்கிரஸ் கட்சியே கூட்டம் போட்டு சொல்றாங்க, ஜோதிமணி அவர்களுக்கு சீட்டு கொடுக்க கூடாது, திமுக தான் சீட்டு கொடுக்கணும், காங்கிரஸுக்கு வேண்டாம். இது கரூர் காங்கிரஸ் நிலைமை. சிவகங்கை போயிட்டீங்கன்னா சிதம்பரம் ஐயாவுடைய ஊர், அங்கே சுதர்சன் நாச்சியப்பன் அது ஒரு பெரிய குரூப் இருக்குதுங்க ஐயா. அவங்க எல்லாம் மீட்டிங் போட்டு இந்த முறை காங்கிரஸ் கட்சி மீட்டிங், நான் சொல்றதுங்க ஐயா, இன்னொரு கட்சி மீட்டிங் போட்டு இன்னொரு கட்சிக்கு சீட்டு கொடுக்க வேண்டாம்னு சொல்ல, அவங்களே மீட்டிங் போட்டு கார்த்தி சிதம்பரத்துக்கு சீட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க. இப்ப அடுத்து என்ன நடக்குன்னு நான் சொல்றேன், நீங்க கேளுங்க ஐயா. ஒரு பதினஞ்சு இருபது நாள் இந்த குரூப் எல்லாம் சத்தியமூர்த்தி பவனுக்கு போவாங்க. அதான் காங்கிரஸ் உடைய தலைமை அலுவலகம். உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் சத்தியமூர்த்தி பவன்ல மீட்டிங் நடந்தாலே ஒரு நாலு சட்டை கிளியும் நாலு வேட்டி பிச்சுக்கிட்டு போவோம். இது எல்லா முறையும் நம்ம பார்க்கிறோம். காங்கிரஸ் கட்சி தமிழகத்துல இருப்பதே தேர்தல் நேரத்துல சீட்டு கேட்பதற்காக மட்டும்தான். ஆத்திர அவசரம், உதவி, சேவை. சென்னையில வெள்ளம் வந்துருச்சு, தென் தமிழகத்துல வெள்ளம் வந்துருச்சு, சோழிங்கர்ல பிரச்சனை, எம்எல்ஏ வீட்டுக்கு போலாமா? நீங்க யாரும் பார்த்திருக்கவும் மாட்டீங்க, எம்எல்ஏ உங்க தெரு பக்கம் வந்திருக்கவும் மாட்டாரு, தண்ணி வருதான்னு கேட்டிருக்கவும் மாட்டாரு. அண்ணே இது காங்கிரஸ் கட்சினா அப்படித்தான் அண்ணே, அப்படித்தான் அப்படித்தான் வந்திருக்கவே மாட்டாங்க, யாரும் பார்த்திருக்க மாட்டீங்க. பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் போது ஒரு மாசத்துக்கு முன்னாடிதான் அது இதுல கேட்பாங்க, இந்த முன்னாபாய் எம்பிபிஎஸ் படத்துல கேட்பாங்க, இந்த சப்ஜெக்டுக்கு உயிர் இருக்கான்னு கேட்பாங்க. படம் பார்த்துருக்கீங்களான்னு? இந்த முன்னாபாய் எம்பிபிஎஸ்ல ஒரு டைலாக் வரும், வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல ஒரு டைலாக் வரும், இந்த சப்ஜெக்டுக்கு உயிர் இருக்கா அப்படின்னு. காங்கிரஸ் என்கின்ற சப்ஜெக்ட் ஒரு மாத காலம் தேர்தலுக்கு முன்பு எழுந்து வெளியே வருவாங்க. அதனால உங்க எம்எல்ஏ விட்டுறலாங்க. இன்னைக்கு நாம இந்த தொகுதியினுடைய அமைச்சரை பார்ப்போம். காந்தி அவர் தானே அமைச்சர், இந்த மாவட்டத்துக்கான அமைச்சர் ஐயா. அந்த காலத்துல ஐயா மக்கள் எப்படி பேர் வைப்பாங்கன்னு நமக்கு தெரியும். முன்னோர்கள், நம்முடைய முன்னோர்கள் எப்படி பேர் வைப்பாங்கன்னா, முதல் குழந்தை பிறந்த பொழுது இறந்துரும், ரெண்டாவது குழந்தை இறந்துருவாங்க. அப்படிலாம் பாத்தீங்கன்னா மருத்துவமே வசதி இல்லைங்க ஐயா, ரொம்ப குறைவா தான் மருத்துவ வசதி. நிறைய குழந்தைகள் பிறந்த உடனே இறந்துருவாங்க நம்ம தாத்தா காலத்துல. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா மூணாவது குழந்தை குழந்தைக்கு ஆரோக்கிய சாமின்னு பேர் வைப்பாங்க. அந்த பேரே வந்து ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா அந்த குழந்தை வந்து நீண்ட நாளைக்கு வாழணும், அவங்க வீட்டுல வந்து எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு. சோ பேரிலே வந்து சில விஷயத்தை அந்த காலத்துல யோசிச்சு வைப்பாங்க. ஆனா ஒரு மனிதனுக்கு காந்தி என்கின்ற பெயர் எந்த விதத்திலையும் பொருந்தாதுன்னா இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் திரு காந்தி.
எந்த விதத்தில் பொருந்தாது. ராகுல் காந்தி அவருக்கும் இதே பிரச்சனை தான். அவரும் காந்தி அப்படின்னு பேரை வச்சுக்கிட்டு அவரும் சுத்திட்டு இருக்காரு. கிழக்கிருந்து மேற்க போறாரு, வடக்கிருந்து தெற்க போறாரு, ஏதாச்சும் நடக்குமான்னு. நேற்று பாராளுமன்றத்துல நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சொன்னாங்க, ஏங்க ஒரு விற்காத பொருளை எத்தனை நாளைக்கு விற்பீங்க? ஒரே பொருளை ஊத்தி போன கடலை மிட்டாய் கொண்டு வந்து ஒரு ஒரு எலெக்ஷன்லயும் அதை விற்க யோசிச்சீங்கன்னா கடைசியில் உங்களுடைய கடையை மூடிவிட்டு செல்ல வேண்டிய நிலைமை காங்கிரஸ் ஏற்படும். இன்னைக்கு காந்தி ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்குல கள்ளச்சாராயம் காய்ச்சினார். ஐயா, ஒரு எம்எல்ஏ பத்தி நம்ம என்ன சொல்லுவோம்னா, நம்ம ஊர்ல ஒரு அரசியல் தலைவரை பத்தி என்ன சொல்லுவோம்னா, அண்ணே அவர் சேவை பண்ணாரு, சுதந்திர போராட்ட வீரர் அவரு, அவர் வந்து கைத்தறியில நூல் எல்லாம் நெய்தாரு, அவர் வந்து இப்படி இருப்பாருன்னு அப்படி இப்படிதான் நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் காந்தி ஐயாவை மேடையில அறிமுகப்படுத்த வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு கள்ளச்சாராயம் காட்சி, குண்டா சட்டத்திலே சிறைக்கு குண்டா சட்டத்திலே சென்றவர். அன்னைக்கு மட்டும் யாராச்சும் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் நல்லா கரெக்டான ஆளா அந்த ஸ்டேஷன்ல உட்கார்ந்து இருந்தா நீங்க தப்பிச்சிருப்பீங்க. அதன் பிறகு அமைச்சரா மாறி இன்னைக்கு வந்து உங்களுடைய மாவட்ட அமைச்சராகவும் இருக்கிறார். ஏன்னா நம்ம எம்பியை கேட்க முடியாது, எம்பி யாரும் பார்க்கல, காங்கிரஸ்காரங்களை கேட்கவே முடியாது. அந்த சப்ஜெக்டுக்கு உயிர் வர்றதே எலெக்ஷனுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி. சோ நம்ம நாலு மாசம் நாலு வருஷம் பதினோரு மாசம் போய் பார்க்க முடியாது ஐயா. ஒருவேளை நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சரை போய் கேட்போம், அண்ணாமலை என்ன வந்தாரு, எங்க திருவண்ணாமலையில நாலு லட்சம் பேர்த்துக்கு பிரதமர் மோடி அவர்கள் கௌரவ நிதி கொடுத்திருக்கிறாங்க, நம்ம ஊர்ல என்னங்க அறுபத்தி நாலாயிரம் பேர் இருக்கிறாரு, முத்ரா திட்டம் என்னென்ன வெறும் முன்னூத்தி பத்தொன்பது கோடி ரெண்டாயிரம் கோடி எல்லா மாவட்டம் வாங்கியிருக்கிறாங்க, அப்ப என்னென்ன பண்றேன்னு கேட்டா அவர் சொல்லுவாரு, தம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொன்னார், எனக்கு முதலமைச்சர் இந்த கைத்தறித்துறை அமைச்சர் கொடுத்ததே காந்திங்கிற பேர் இருக்கிறதுனாலதான், வேற எதுக்கு கொடுக்கல அப்படின்னு. ஐயா, எனக்கு உண்மையாலுமே ராணிப்பேட்டை மாவட்டத்தை நினைத்தால் எனக்கு சங்கடமாக இருக்கிறது. யாருகிட்ட போய் மக்கள் குறைய சொல்லுவாங்க? எம்பி, எம்எல்ஏ, அமைச்சர், யாருகிட்ட போய் நீங்க குறை வைப்பீங்க? இந்த மாதிரி இருக்குங்கன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனையை தீர்த்து கொடுங்க யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு தொகுதியாக, ஒரு மாவட்டமாக நாம் இன்று மாற்றிக்கொண்டு முழிக்கின்றோம். சகோதர சகோதரி, அக்கறையே இல்லை இவர்களுக்கு. ஆனா எலெக்ஷன்ல வந்து என்ன பேசுவாங்கன்னா, நான் பேசுற எதையுமே பேச மாட்டாங்க. நான் வந்து மக்கள் பிரச்சனையை பேசிட்டு இருக்கேன். மக்கள் பிரச்சனை, ரோடு இல்ல, தண்ணி இல்ல, சுகாதாரம், அடிப்படை கல்வி, இதை பத்தி பேசுவோம். அவங்க சம்பந்தமே இல்லாம இந்த கவுண்டமணி என்ன சொல்லுவாங்க, இப்ப வந்து ஒரு பதில் சொல்லுவான் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஒரு படத்துல செந்தில் கிட்ட சொல்லுவார், எலெக்ஷனுக்கு திமுக கார வந்து பேசுவாங்க, வடக்கு தெற்கு தேய்கிறது வாழ்கிறது, ஹிந்தி திணிக்கிறான், அதை திணிக்கிறான், இது திணிக்கிறான், நமக்கு எது சம்பந்தமே இல்லாம இருக்கு. இதை வைத்து ஒரு ஒரு தேர்தலும் பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆட்சியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஐயா, இன்னைக்கு நமக்கு சோழிங்கருக்கு என்ன தேவை என்றால் வளர்ச்சி அரசியல் இங்கே தேவை.
அடுத்த கட்டத்திற்கு இந்த தொகுதியை எடுத்து செல்லக்கூடிய கடமை நமக்கு இருக்குங்க ஐயா. ஒரு ராணிப்பேட்டை மாவட்டத்துல வெறும் இருபத்தி இரண்டாயிரத்தி பதினோரு பேர்த்துக்கு தான் பாரத பிரதமருடைய வீடு திட்டத்தை இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. வெறும் முன்னூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் தான் முத்ரா கடன் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அக்கறை இல்லை, அதிகாரிகள்ட்ட ரிவ்யூ மீட்டிங் நடக்கிறது இல்லை, எம்எல்ஏ என்னன்னு கேட்கறது இல்லை, எம்பி வர்றது இல்லை, அமைச்சருக்கு சுத்தமா அதை பத்தி இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக ரொம்ப சங்கடத்தோடு சொல்கின்றேன் ஐயா, நம்முடைய திட்டங்கள் இந்த மாவட்டத்திற்கு, குறிப்பாக இந்த தொகுதிக்கு சரியாக வந்து சேரவில்லை ஐயா. ஐயா, எம்பியினுடைய வேலையை நம்ம புரிஞ்சுக்கணுங்க ஐயா. நிறைய டைம் நம்ம ஓட்டு போடும் போது நமக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன், எம்எல்ஏ என்ன வேலை செய்வாரு, எம்பி என்ன வேலை செய்வார் இல்லைங்களாங்க ஐயா? எம்எல்ஏ எலெக்ஷன் ஏன் நடத்துறாங்க, எம்பி எலெக்ஷன் ஏன் நடத்துறாங்க? அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா எலெக்ஷன் நடத்துறாங்க. ஒரு எம்பி எலெக்ஷன், ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன், ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷன், ஒரு நகராட்சி பிரதிநிதிகளுக்கான தேர்தல், நான்கு தேர்தல் நடத்துறாங்க ஐயா. எம்பியினுடைய மிக முக்கியமான வேலையே மத்திய அரசுடைய திட்டங்களை அந்த தொகுதிக்கு கொண்டு வர்றது மட்டும்தான் ஒரு எம்பியினுடைய வேலைங்க. அதை தாண்டி அந்த எம்பிக்கு எந்த வேலையும் இல்லை. அதனால எம்பி என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, இருப்பதற்கு காட்டுவதற்காக இந்த பூமி பூஜை போட்டாங்கன்னா அங்க போவாங்க, சண்டை போடுவாங்க, ஒரு போட்டோ எடுக்கிறதுக்காக வருவாங்க, பிரஸ் மீட் உட்காருவாங்க. எம்பியினுடைய வேலையே மத்திய அரசுடைய திட்டங்கள் சரியாக அந்த மாவட்டத்திற்கும் அந்த தொகுதிக்கு வந்திருக்கதான் மானிட்டர் பண்ணி செய்ய வேண்டியது மட்டும்தான் அவர்களுடைய கடமை. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்ல நம் அனைவருக்கும் தெரியும் ஐயா, மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சியிலே அமரப் போகின்ற மனிதர் யாருன்னு உங்களுக்கு தெரியுங்க ஐயா, நரேந்திர மோடி அவர்கள். அது யாருக்குமே சந்தேகம் இல்லை, யாருக்குமே சந்தேகம் இல்லை. இரண்டாயிரத்தி பதினான்கிலே மோடி, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுலே மோடி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான்கிலே மறுபடியும் மோடி என்று நமக்கு தெரியும். இன்னைக்கு நான் உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறேன் ஐயா. மோடி அவர்கள் ஆட்சியிலே அமரப் போகின்றார்கள் என்று தெரிந்த பிறகு நமக்கு நம்முடைய அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில மோடி அவர்கள் கை காட்டக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு வேண்டுங்க. இந்த பிரச்சனை எல்லாம் தவிர்ப்பதற்கு, திட்டங்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு, வறட்சி அரசியலை சோளிங்கர் நம்முடைய அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதிக்கு இந்த பகுதிக்கு கொண்டு வருவதற்கு நமக்கு மோடி ஐயா கை காட்டுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இங்கே தேவைப்படுகின்றார். சகோதர சகோதரிகளே, நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு நான் வைக்கின்றேன். அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சாதாரண தேர்தல் இல்லைங்க ஐயா, இது ஒரு சரித்திர தேர்தல். காரணம், மோடி அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் பேசினாங்க. காங்கிரசினுடைய கனவு ரொம்ப சின்ன கனவுங்க ஐயா, ரொம்ப சின்னதா யோசிப்பாங்க, பெருசா யோசிக்க மாட்டாங்க. நாட்டினுடைய முன்னேற்றத்தை பற்றி அவங்களுக்கு ஒரு பெரிய கனவுகள் இருந்ததாக நாம் பார்த்தது கிடையாது.
ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொல்லியது நேற்று மோடி அவர்கள் சொன்னாங்க. வேறு வேறு நாடுகள் வளர்ச்சியிலே முன்னால் இருக்குன்னா அந்த நாட்டு மக்கள் கடுமையா உழைக்கிறாங்க. இந்தியா வளர்ச்சியிலே பின்தங்கி இருக்கிறது என்றால் இந்திய மக்கள் கடுமையாக உழைக்கவில்லை என்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்னது நேற்று பிரதமர் குறிப்பிட்டு பேசினார். எந்த அளவுக்கு காங்கிரஸ் அவர்களுடைய சிந்தனையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிந்தனையும் வேறுபட்டு இருக்கிறது என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம் ஐயா. இரண்டாயிரத்தி பதினான்குல பட்ஜெட் சமயத்துல காங்கிரஸ் ஆட்சியினுடைய கடைசி காலத்துல இருக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்பு போடப்பட்ட கடைசி பட்ஜெட்ல காங்கிரஸ் கட்சி சொன்னது, இன்னைக்கு நாம உலகத்தினுடைய பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருக்கின்றோம். நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினாலுங்க ஐயா. இன்னும் முப்பது ஆண்டுகள்ல நாம் உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறுவோம்னு சொன்னாங்க. அப்படின்னு என்னங்க ஐயா காங்கிரஸ் சொன்னது என்னங்க ஐயா? ரெண்டாயிரத்தி பதினாலுல சொன்னாங்க, இன்னும் முப்பது ஆண்டுகள்ல மூன்றாவது இடம். அப்படின்னு என்னங்க ஐயா? முப்பது ஆண்டுனா என்ன? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நான்கு. சோ காங்கிரஸ்காரர் ரெண்டாயிரத்தி பதினான்குல சொல்றாங்க, அவங்க கனவு அவ்வளவுதாங்க ஐயா. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நான்கு முடியும் பொழுது பதினோராவது இடத்துல இருந்து இந்தியா மூன்றாவது இடத்துக்கு வரும். காங்கிரஸ்காரர் சொன்னா நீங்க ஓட்டு போடல, பிஜேபி மோடி ஐயா ஓட்டு போட்டீங்க, மோடி ஐயா ஆட்சிக்கு வர்றாங்க ரெண்டாயிரத்தி பதினான்கு. சோ மோடி ஐயா ஆட்சியில் அமரும் பொழுது பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்த நம்முடைய நாடு இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாசம் ஆறாம் தேதி நம்ம சோழி சோழிங்கர்ல இருந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இன்னைக்கு உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கின்றோம். பதினொன்னுல இருந்து ஐந்து. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முடியும் பொழுது உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறுவோம். ஐயா, இரண்டு கட்சிகளுக்கும் இரண்டு ஆட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை சிந்தனையை கவனிச்சு பாருங்க. முப்பது ஆண்டுகள் தேவைப்பட்டது காங்கிரசினுடைய கனவு இரண்டாயிரத்தி நாற்பத்தி நான்குல மூன்றாவது இடத்துக்கு செல்வதற்கு. நாம இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல மூன்றாவது இடத்துக்கு போறோம்னா பதினாறு ஆண்டுகளை குறைத்திருக்கின்றோம். காங்கிரஸ் சிந்தனை அப்படித்தாங்க ஐயா. மோடி என்றால் பெரிய சிந்தனை, செய்து காட்டக்கூடிய திறன். எழுபது ஆண்டுகளாக நம்முடைய நாட்டுல ஒரு வேலையை செய்ய முடியல ஐயா. நீங்க பாருங்க, நம்முடைய ஆட்சியில நம்ம தீர்க்கிற பிரச்சனையெல்லாம் நாம உருவாக்கணுமாங்க ஐயா? காஷ்மீர் பிரச்சனையை நாம உருவாக்கணுமாங்க ஐயா? ஆர்டிகல் முன்னூத்தி இருபது நாம உருவாக்கணுமா? நாம் உருவாக்கவில்லை. ராமர் கோயில் பிரச்சனையை நாம் உருவாக்கணுமாங்க ஐயா? நாம் உருவாக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல உருவான பிரச்சனை. ஆனா இன்னைக்கு நம்முடைய மோடி ஆட்சியிலே நாம் தீர்க்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் இத்தனை ஆண்டுகளாக எந்த அரசும் தீர்க்காத பிரச்சனைகளை, தீர்க்க முடியாத பிரச்சனைகளை மோடி அவர்கள் கடந்த பத்தாண்டுகளாக தீர்த்து கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது முப்பத்தஞ்சு ஏ, அதை கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக யாரும் தொடவே இல்லை. அறுபத்தி நான்கு ஆண்டுகளாக யாரும் தொடலைங்க கரெக்டா. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆகஸ்ட் மாசத்துல ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது முப்பத்தி அஞ்சு ஏ இரண்டையும் நீக்கி ஒரே நாட்டிற்கு இரண்டு சட்டம் இருக்காது, ஒரு நாட்டிலே ஒரு சட்டம் மட்டும்தான், நாட்டினுடைய எல்லா பகுதிகளும் இந்திய எல்லைக்கு உட்பட்ட பகுதி அப்படின்னு மிக உறக்கமாக நாம் சொல்லியிருக்கிறோம் ஐயா. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு ராமர் கோவில் இடிக்கப்பட்ட வருடம். நானூத்தி எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு நாம் ராமர் கோவில் இன்றைக்கு பிராண பிரதிஷ்டை செய்து குழந்தை ராமர் கம்பீரமாக தன்னுடைய சொந்த வீட்டிலே சென்று அமர்ந்திருக்கின்றார். எப்படி செஞ்சோம் ஐயா? நம்ம கிட்ட ஜனநாயகம் இருக்கு, நம்ம கிட்ட ஆட்சி இருக்கு, நம்ம கிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, நாம் பண்ணலைங்க ஐயா. ரெண்டாயிரத்தி பதினான்குல நம்ம கிட்ட தனி பெரும்பான்மை இருந்துச்சு ஐயா. ஆனால் பாராளுமன்றத்திலே நாம் சட்டத்தை கொண்டு வந்து ராமர் கோவிலை கட்டவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தனி பெரும்பான்மை முன்னூத்தி மூன்று எம்பிக்கள், நாம் பாராளுமன்றத்திலே தனி சட்டத்தை கொண்டு வந்து ராமர் கோவிலை கட்டவில்லை. நாம் உறுதியாக இருந்தோம். அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா வழக்குகளையும் சட்டப்படி முடித்து வைத்து எல்லா மக்களையும் நம் கூட அழைத்து போய் ராமர் கோவிலுக்கான கோவிலை கட்டுவோம். சொன்ன மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல உச்ச நீதிமன்றத்தில் இருந்த எல்லா வழக்குகளுக்கும் தீர்வு. ராமர் கோவிலுக்கு நாம் பூமி பூஜை போடும் பொழுது முதல் அழைப்புதலே அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரருக்கு தான் நாம் முதல் அழைப்புதல் கொடுத்தோம் ஐயா. நம்ம கிட்ட இத்தனை எம்பிக்கள் இருந்தாலும் கூட அந்த பலத்தை நம்ம பயன்படுத்தலைங்க ஐயா. ஜனநாயக முறையில ராமர் கோவிலுக்கு தீர்வு கண்டு ஜனவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குழந்தை ராமருக்கு பிராண பிரதிஷ்டை செய்திருக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, நம்முடைய ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்க பாருங்க. ஜிஎஸ்டி கொண்டு வருவதாக மன்மோகன் சிங் சொன்னார், அவரால் செய்ய முடியவில்லை, நாம் அதை கொண்டு வந்தோம். நீட்டு கொண்டு வந்தது உங்களுக்கு தெரியும் ஐயா, காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சியில இன்னைக்கு நீட்டை சரியான திசையில நாம் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஜல்லிக்கட்டை தடை செய்தது காங்கிரஸ் ஆட்சியில, திரும்ப அதை பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். தமிழுடைய கலாச்சாரமும் நம்முடைய தொன்மையும் பெருமையும் பாரம்பரியத்தையும் உலகம் முழுவதும் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. செங்கோல் பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டணத்துல திருக்குறளை உலகத்தினுடைய நூறு மொழியிலே மொழிபெயர்த்து பாரத பிரதமர் அவர்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். செல்லுகின்ற இடத்திலெல்லாம் தமிழ் மொழியினுடைய சிறப்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக தமிழகத்திற்கு வந்திருக்கக்கூடிய நிதி மட்டுமே ஐயா, இந்த பத்து ஆண்டுகள்ல பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதி கொடுத்திருக்கின்றோம். எதுக்குமே குறை வைக்கலைங்க ஐயா. எந்த திட்டமாக இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு முதன்மை மாநிலமாக நமக்கு நிதி கொடுக்கிறார். ஆனா இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் ஊழல் செய்கின்றார். இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் அந்த நிதி கீழே வராமல் தடுக்கின்றார்.
இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் அந்த திட்டங்கள் உங்களை சந்திக்காமல் இடையிலே அணை போட்டு நின்று கொண்டிருக்கிறார். இதெல்லாம் உடைக்கணுங்க ஐயா. நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், நமக்கு அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில பணி செய்யக்கூடிய, மக்கள் சேவை செய்யக்கூடிய, மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும். நீங்கள் அதை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்க யோசிச்சு ஓட்டு போடுங்க. மோடி வராருன்னு தெரியுமாமா? நானூறு எம்பிக்களை தாண்டி வருகின்றார்கள் என்று தெரியும். இரண்டிலும் எந்த வித்தியாசம் இல்லை. இந்த பாராளுமன்றத்தில் மோடி அவர்கள் சொல்லிவிட்டார், நாம் இந்த தேர்தலில் மக்களுடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு இடங்களை தாண்டி ஆட்சிக்கு வருவது இந்த பாராளுமன்றத்தில் பாரத பிரதமர் அவர்கள் சொன்னார். காங்கிரஸ் கட்சி பாருங்கய்யா, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல ஆரம்பிச்ச பெரிய கட்சி. சுதந்திரத்திற்கு பிறகு வேறு கட்சிகளே இல்லை, தொடர்ந்து அவங்களே ஆட்சியில் இருந்தாங்க. ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு தொடர்ந்து இருந்தாங்க. யாரும் வந்து காங்கிரஸ் கட்சியை தடுக்கவே இல்லை, வேற கட்சிகளே இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஜனசங்கத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல உருவான கட்சி. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாற்று தோல்வி இரண்டாயிரத்தி பத்தொன்பது நடந்துச்சு. மிக குறைந்த எம்பி காங்கிரசுடைய வரலாற்றிலே அவர்களுக்கு இரண்டாயிரத்தி, அதுவும் தமிழகமும் கேரளாவும் கொஞ்சம் கொடுத்தாங்க. மேலையில மொத்தமா மக்கள் காங்கிரஸை நிராகரித்து விட்டார்கள். எல்லா மாநிலமும் காங்கிரஸ் நிராகரிச்சு, யாருக்கு வேண்டாம். பிரதமர் அவர்கள் என்று சொன்னாங்க, காங்கிரஸ்காரங்க இதே மாதிரி பொய் பேசி தெரிஞ்சீங்கன்னா இன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறீங்க, மக்கள் உங்களை பார்வையாளர்கள் வரிசையில் அமர வைத்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். இதே மாதிரி பொய் சொல்லிக் கொண்டு இந்திய வளர்ச்சி எதிராக தொடர்ந்து இந்த கட்சி பேசிக் கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்திய மக்கள் உங்களை பார்வையாளர் வரிசையிலே அமர்த்தி விடுவார்கள் என்று சொன்னார்கள். இந்த தேர்தலிலே நீங்கள் அதை நிச்சயமாக செய்ய போகிறீர்கள் நமக்கு தெரியும். அதனால் உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த சரித்திர தேர்தல் இல்லையா, நமக்கு தெரியும் மோடியோடு நாம் இருக்க வேண்டும். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் மோடி ஐயாவுடைய ஆதரவு பெற்றவராக இருக்க வேண்டும். நீங்க போய் மத்திய அரசை குறை சொன்னாலும் கூட அந்த எம்பி கிட்ட குறை சொல்லணும் இல்லைங்களாங்கம்மா? எனக்கு இது வரல, எனக்கு இது கிடைக்கல, இது செஞ்சு கொடுங்க, இந்த ட்ரெயினை நிறுத்துங்க, இந்த ஊருக்கு இந்த பிரச்சனை இருக்கு, யாருகிட்ட போய் சொல்லுவீங்கம்மா? வரும்பொழுது சகோதரன் எல்லாமே பெட்டிஷன் கொடுப்பாங்க. ஆனா ட்ரெயின் நிறுத்தணும், இந்த பிரச்சனை இருக்கு, ஊர்ல இந்த பிரச்சனை இருக்கு. பட் உங்க பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு ஒரு பக்கம் கட்சியாக நாங்கள் எடுத்து சென்று தீர்வு கொடுக்கிறோம். இன்னொரு இன்னொரு பக்கம் மக்கள் பிரதிநிதி அந்த கட்சி அந்த ஆட்சியை சார்ந்தவராக ஒன்றி இருப்பவராக இருக்கும் பொழுது தீர்வு நமக்கு வேகமாக கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி வேகமா இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனை உடனே தீர்க்கலாம். ஏன்னா நீங்களும் உரிமையா வந்து கேட்பீங்க, உங்க கட்சியில தாங்க ஆட்சியில இருக்கலாம், ஓட்டு போட்டல, ஏன் கண்ண செய்யல, உரிமையா கேட்பீங்கல்ல, ஜனநாயகத்துல உரிமை. இப்ப நீங்க போய் ஜெகத் ரட்சகன் என்ன கேட்பீங்க?
அல்லது உங்க எம்பி என்ன கேட்பீங்க? அல்லது காந்தி ஐயா அமைச்சர் என்ன கேட்பீங்க? அவர் நூத்தி இருபது கோடி ரூபாய் வீடு கட்டுறதுக்கே பிஸியா இருக்கிறார். நிலத்தை வாங்குறாரு, நிலத்தை விற்கிறாரு, கட்டடத்தை விற்கிறாரு, கட்டடத்தை கட்டுறாரு. இன்னைக்கு வரும்பொழுது கட்சிக்காரங்க காமிச்சாங்கன்னா இந்த வீட்டு தானே கட்டுறாங்க. என்னங்க ஊரே வளைச்சு போட்டிருக்காரு. அவர் நூத்தி இருபது ரூபாய்க்கு எப்ப கட்டி முடிக்கலாம் அதிலே சிந்தனை இருக்கிறது தவிர நமக்கு சேவை செய்வதற்கோ நம்முடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தவோ அவர்களுக்கு சிந்தனை இல்லை சகோதர சகோதரி. ஆனால் அன்பார்ந்த வேண்டுகோள் உங்களுக்கு, இந்த சரித்திரம் மிகுந்த இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரைகளை எழுச்சியாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் விஜயன் அவர்கள் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து கூட்டத்தை எல்லாம் பார்த்து தடுமாறி நிற்கிறார். நான் விஜயன் அண்ணன் ஒரே ஒரு வேண்டுகோள் வச்சேன்னா, என்னால பெண்களை இந்த கூட்டத்துல அவங்க தள்ளுமுள்ள என்னால பார்க்கவே முடியல. சோ எனக்கு இடப்பக்கம் பெண்களை விட்டுருங்க, வலப்பக்கம் ஆண்களை விட்டு விடுங்கள். எந்த பிரச்சனையும் இல்லாம யாத்திரையில வரும் பொழுது எல்லாத்தையும் பார்த்து பேசும். ஆனா இன்னைக்கு தள்ளுமுள்ளே நம்முடைய சகோதரிகளும் தாய்மார்களும் மாட்டிக்கொண்டு எங்கேயோ ஒரு பக்கம் மாட்டிட்டு இருக்கிறார். நேற்றிலிருந்து நம்முடைய மாவட்ட தலைவர் கடுமையாக முயற்சி செய்தும் கட்டுக்கடங்காத அளவுல கூட்டம் வர்றான், கட்டுக்கடங்காத அளவுல இளைஞர்கள் வருகின்றார்கள். ஆனால் எனக்கு ஒரு சிறு வருத்தம் தான், நம்முடைய சகோதரிகளை பாதுகாப்பாக ஒரு இடத்துல நிறுத்தி வைத்து வேகமாக என்னால் அவர்களை பார்த்து விட்டு திருப்பி அனுப்ப முடியவில்லை என்கின்ற வருத்தம். கூட்டம் அதிகமாக இருப்பதனால் எத்தனையோ சகோதரிகள் வந்துவிட்டு கொஞ்சம் மன வருத்தத்தோடு திரும்பி போறாங்க. நம்ம வந்துட்டோம், நம்ம நின்னோம் யாத்திரைகள், ஆனா பார்க்க முடியலையே, நான் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நின்னோம். அதற்காக குறிப்பாக இந்த பகுதியில மிகச் சிறப்பாக தன்னுடைய பணியை செய்து, அப்படி இருந்தும் தமிழகத்துல எல்லா யாத்திரை கடந்தும் இந்த பகுதியிலேங்க மிகப்பெரிய எழுச்சி, மிகப்பெரிய எழுச்சி. நான் நூத்தி எண்பத்தி ஏழு தொகுதியை தாண்டி வந்திருக்கேன், மிகப்பெரிய எழுச்சி. ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்த என்னால முடியல. நம்முடைய தொண்டர்கள், நம்முடைய தலைவர்கள் அப்படியே அவங்களால முடியலைங்க. நேற்று ஆற்காடு நீங்க பார்க்கணும், முடியல. பெண்களை பார்க்க வேண்டும், சகோதரர்களை பார்க்க வேண்டும், சண்டை போட்டு உள்ள போறோம். இந்த அளவுக்கு கூட்டம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு, அந்த அளவுக்கு உங்களுடைய ஆர்வம், அந்த அளவுக்கு மாற்றம் வேண்டும் என்கின்ற வெறி, அந்த அளவுக்கு மோடி ஐயாவின் மீது பாசம். அதனால் மிக கடுமையாக இந்த பகுதியிலே உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா நம்ம தொண்டர்கள் தலைவர்கள் சார்பாக நம்முடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட தலைவர் அண்ணன் விஜயன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக கடுமையாக உழைத்திருக்கின்றார், மிக கடுமையாக உழைத்திருக்கின்றார். ஒரு வெற்றி யாத்திரையாக நேற்றிலிருந்து மாற்றி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு ஒரு தொகுதியாக. மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர், இந்த பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் மிக கடுமையாக உழைத்த இந்த பகுதி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்டையா மாறிடுச்சு. சென்னையில இருக்கிறவங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறாங்க. சென்னையில இருக்கிறவங்களுக்கு இங்க அரசியல் என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியலீங்க. அவங்க கூட்டணி பேச்சுவார்த்தை, நான் இங்க நான் அங்க. நான் சொன்னேன், அண்ணே நான் எட்டு மாசமா நடந்துகிட்டு இருக்கேன். புழுதியில, வெயில்ல, வாய்க்கால்ல, தோட்டத்துல எட்டு மாசமா மக்களோட மக்களா இருக்கிறேன். நீங்க எல்லாம் நீங்க பெரிய கட்சி, ஆளுகின்ற கட்சி, ஆண்ட கட்சி ஏதோ கணக்கு போடுறீங்க. மக்கள் வேறு விதமா கணக்கு போட்டுட்டு தயாரா இருக்கிறாங்க. மக்கள் கணக்கு வேறு விதமாக போட்டிருக்கிறார். அவர்களுக்கு மோடி வேண்டும். அப்புறம் கட்சி நம்ம கேட்டா எங்க தொண்டனை சொல்றீங்களா அப்படின்னு. ஆமாங்க, உங்க தொண்டனை பத்தி தான் சொல்றேன். உங்க தொண்டன் தான் என்னை விட தெளிவாக இருக்கின்றான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி வேண்டும் என்பதில் உங்க தொண்டன் தெளிவாக இருக்கிறான். அதனால் சகோதர சகோதரிகளே, சென்னையில் இருக்கக்கூடிய எத்தனையோ மனிதர்களுக்கு இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு அரக்கோணம் ஒரு பெரும் அதிர்ச்சியை கொடுக்க போகிறது. இரண்டு நாட்களாக இந்த பாராளுமன்றத்தை சுற்றி கொண்டிருக்கின்றேன். அதனால் தைரியமாக சொல்லுகின்றேன், அரக்கோணம் இந்த முறை மாற்றத்திற்கு தயாராக நின்று கொண்டிருக்கின்றீர்கள். நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம் வர இருக்கிறது. அது வெளியே உங்களுக்கு தெரியாது. நம்ம அவனுக்கு ரிசல்ட் வந்து பெட்டியை உடைத்த பிறகு எப்படியா மக்கள் மாத்தி ஓட்டு போட்டாங்க, என்ன ஆச்சு அந்த ஊர்ல, எப்படி இந்த மாற்றம் வந்துச்சு? வளர்ச்சி இல்லைங்க. நீங்க பார்த்துட்டீங்க, ஊழல்வாதிகளை பார்த்துட்டீங்க, எம்பியை பார்த்துட்டீங்க, எம்எல்ஏவை பார்த்துட்டீங்க. ஒரு ஒரு மனிதனும் வெறி கொண்டு நின்று கொண்டிருக்கின்றான்.